ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முருங்கைப்பூ வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம். முருங்கைப்பூ ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு தாளிச்சுக்கோங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. முருங்கைப்பூ நல்லா அலசிட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட்டு கடையில் வாங்கியிருந்தேன், அதை நல்லா அலசிட்டு வச்சுக்கோங்க. அது இப்போ இது வதங்கிருச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைப்பூவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே வதக்கி விட்டோம்னா போதும். தேங்காய் திருவி போட்டோம்னா சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிரும். இது சர்க்கரை நோயை குணப்படுத்த உதவும். நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சத்துள்ளது இந்த முருங்கைப்பூ பொரியல். எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிக்கும். இப்போ நம்ம ஒரு கால் மூடி தேங்காய் திருவி போட்டோம்னா சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.